நன்றி திரு சுகுணா திவாகர்.
பொது அம்சம் பாஜக எதிர்ப்பு தான் ரெண்டு கட்சிக்கு அங்கேயும் கேரளாவில்.
இங்க சரி, ஓகே ஓகே. தென்னிந்தியாவில் தீவிர கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் கூட்டணி நிறைய முயற்சிகளை தொடர்ச்சியா பாரதிய ஜனதா எடுக்குது. ஆனா கூட்டணிக்கு உள்ள இருக்கக்கூடிய இப்போ ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் எழுந்திருக்கக்கூடிய சிக்கல்கள் வந்து பலமா பலவீனமா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த மோடியினுடைய படத்தை வந்து தேர்தல் அறிக்கையில் போடலை அப்படிங்கிறத பேசணும்.
ம்
அதில் நீங்கள் சொன்னீங்க ஏசி சண்முகம் அவருடைய தமிழ்நாட்டு தேர்தலையே போடலை அப்படின்னு.
ம்
ஏசி சண்முகம் வந்து இன்னொரு கட்சி ஒன்று வச்சிருக்காரு. தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவராக இருந்த அண்ணாமலை அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடறப்ப மோடியின் ஆசைப்பட்ட சின்னம்ங்கிறத அழிச்சாங்க.
ம்
மோடியின் ஆசைப்பட்ட சின்னங்கிறத மோடிங்கிறதை அழிச்சாங்க. அப்போ இது என்ன, எதை காட்டுகிறது அப்படின்னு சொன்னால், இன்னமும் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் மோடி அப்படின்னு சொன்னால் மோடி எதிர்ப்பலை இருக்கிறது என்பதை பாஜகவை உணர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் தொடர்ச்சியாக காட்டுகிறது.
ம்
அதனால தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை போட்டியிட்ட அரவக்குறிச்சி தேர்தலில் மோடியுடைய படம் மோடியுடைய பெயர் அளிக்கப்பட்டது. இப்போ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுடைய தேர்தல் அறிக்கையால் மோடியுடைய படம் இல்லை. ஏன்னா மோடியினுடைய படம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அங்கே இஸ்லாமியுடைய வாக்குகள் அல்லது வந்து ஒரு மதச்சார்பின்மை நம்பிக்கையுடைய வாக்குகள் விழாது அப்படிங்கிற அடிப்படையில் போகிறாங்க. வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கு 4% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத அவங்க அறிவிச்சிருக்காங்க.
அதுல இடஒதுக்கீடு தொடர்பான வாக்குறுதி இருக்கு, இஸ்லாமியர்களுக்கு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்துற ஒரு வாக்குறுதி இருக்கு. அதனால அப்படி ஒரு சங்கடத்தை ஏற்படுத்த வேண்டாம்னு கூட படத்தை தவிர்த்திருக்கலாம்ல.
இல்லை, அதுதான் இப்போ இவர் கனக சபாபதி சொன்னார் இல்லையா, அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும், கூட்டணி முரண்பாடுகள் இருக்கும்.
ம்
இப்போ தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா பாமக தனியாக ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம் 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 ம்
அதில் சாதிவாரி கணக்கெடுப்பு, எல்லா சாதிகளுக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு, ஆளுநர் நியமனம், மாநில சுயாட்சி, இந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் இருக்கிறது.
ம் ம்
இதில் ஒரு விஷயத்தை கூட பிஜேபி ஒத்துக்கொள்ளவில்லை.
ம்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா ஒவ்வொரு கட்சிக்குமே ஒரு நிலைப்பாடு இருக்கிறது அப்படிங்கிறது வேற.
ம்
ஆனால் இந்த நேரத்தில் மோடி இந்தியா முழுக்க என்ன பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ம்
மோடி கடந்த சில வாரங்களாக எந்த சர்ச்சையில சிக்கி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் கட்சி இந்துக்களுடைய இடஒதுக்கீட்டை எடுத்து இஸ்லாமியர்கள் கொடுக்கிறது, ஓபிசி இடஒதுக்கீட்டில் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி உடைய இடஒதுக்கீட்டை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கிறது.
ம் ம் ம்
ஆந்திராவில் ஏற்கனவே அப்படி மத அடிப்படை, அதாவது அரசியலமைப்பு சட்டத்திற்கும் அம்பேத்கருக்கும் எதிராக மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க போறாங்க.
ம் ம்
அதுதான் காங்கிரசினுடைய அஜெண்டா. ஏற்கனவே ஆந்திராவில் அதை முயற்சித்த பொழுது உச்சநீதிமன்றம் அதற்கு வந்து நிராகரித்தது.
ம்
அது ஒன்று. இன்னொன்று, இந்துக்களுடைய சொத்துக்களை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை மோடி வந்து பேசினார்.
ம்
ஆனால் அடிப்படையில் இந்த இஸ்லாமிய முதல்ல வந்து மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு அப்படிங்கிறத அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிறது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம்.
ம்
அம்பேத்கர் பௌத்த மதத்துக்கு மாறிய பொழுது பௌத்த மதத்துக்கு மாறிய தலித்துகளுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்பது அம்பேத்கர் நிலைப்பாடாக இருந்தது.
ம் நீங்க குறிப்பிடுற தமிழ்நாடு முரண்பாடோ அல்லது ஆந்திரா முரண்பாடோ அதையெல்லாம் தாண்டி அவர்கள் முன்வைக்கக்கூடிய முழக்கம் என்னன்னு சொல்றாங்கன்னா, மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வர வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க.
அன்னைக்கு.
இப்போ ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடக்கிறதுனால அவர் மாநிலத்திற்கான சில வாக்குறுதிகளை கொடுக்கிறார். ஆனா தேசிய அளவில் மோடி மூன்றாவது முறை பிரதமராக வர வேண்டும்ங்கிறதுல பாமகவுக்கும் மாற்று கருத்து இல்ல, டிடிபிக்கும் மாற்று கருத்து இல்ல, அதுல உறுதியா இருக்கிறாங்க அவங்க.
இல்லை, மூணாவது தடவை மோடி பிரதமராக வர்றாரா இல்லையாங்கிறதெல்லாம் பிரச்சனை.
ம்
மோடி கடந்த சில வாரங்களாக எதை தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கிறாங்கிறதா கேள்வி.
ம்
இப்போ இடஒதுக்கீடு, மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு தான் முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடுன்னு மோடி பேசிக்கொண்டிருக்கிறார்.
ம்
அப்ப சந்திரபாபு நாயுடு கொண்டு வர போறதுங்கிறது மத அடிப்படையிலான இடஒதுக்கீடா இல்லையா?
ம்
அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமா இல்லையா?
ம்
அம்பேத்கர் முதலில் காங்கிரஸ் வந்து குத்தி விட்டதுன்னு மோடி சொல்கிறாருன்னா சந்திரபாபு நாயுடு குத்துகிறாரா இல்லையா?
ம்
ரெண்டாவது, இந்த இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய ஓபிசிக்குள்ள தான் இப்போ இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க போறாங்க.
ஆமா.
இது வந்து அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று, நாடு முழுக்க இருக்குது.
ம்
கர்நாடகாவில் 1977 தேவராஜ அரசுடைய ஆட்சி காலகட்டத்திலே வந்துருச்சு.
ம்
ஆந்திராவில் நிராகரிக்கப்பட்டதுடைய காரணமே என்னன்னா ரெண்டு காரணம்.
ம்
ஒன்று வந்து பிசி கமிஷனோட அவங்க வந்து ஆலோசனை வந்து நடத்தலை.
ம்
ரெண்டாவது வந்து 50% மேலே போயிருச்சு. 46% ஏற்கனவே இருந்தது, 5% இஸ்லாமியர்கள் கொடுக்குறப்ப அது 50ங்கிறத தாண்டி போயிருச்சு.
ம்
அதனால தான் உச்சநீதிமன்றம் நிராகரிச்சே தவிர மத அடிப்படையில் இடஒதுக்கீடு நிராகரிக்கல.
ம்
இதுல மோடி வந்து 100% முழுக்க முழுக்க பொய் பேசுகிறார்.
ம்
இப்போ இந்த பொய்க்கு எதிராகவே அந்த பொய்யை அம்பலப்படுத்தக்கூடிய விதத்திலேயே அவருடைய கூட்டணி கட்சியான சந்திரபாபு நாயுடுடைய கட்சி வந்து தன்னுடைய அஜெண்டா வெளிப்படையாக வைக்கிறாங்க.
ம்
அப்ப இதுக்கு வந்து மோடி பதில் சொல்லணும். சந்திரபாபு நாயுடு கொண்டு வரப்படக்கூடிய இடஒதுக்கீடு என்பது மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானதா?
ம்
அது இந்துக்களுடைய தாலியை வந்து பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய இடஒதுக்கீடா?
ம்
அது ஓபிசி எஸ்சிஎஸ்சி இடஒதுக்கீடு வந்து அபகரிச்சு தான் அங்கே கொடுக்க போகுதுன்னு மோடி தொடர்ச்சியாக பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா? இப்ப சந்திரபாபு நாயுடு கொடுக்கப்படக்கூடிய இடஒதுக்கீட்டுக்கு அவர் பதில் சொல்லணும்.
ம்
ரெண்டாவது, கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் அந்த இவர் ரேவண்ணாவுடைய அந்த பாலியல் ரீதியான விவகாரம் இருக்கு இல்லையா, இது டிசம்பர் 8, 2023 கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட தேவராஜ் கவுடே அப்படிங்கிறவர் கர்நாடக பிஜேபி தலைவர் கூட விஜயேந்திராவுக்கு கடிதம் எழுதியிருக்கார் டிசம்பர் 8, 2023.
ம் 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 ஓகே.
5 மாதங்களுக்கு முன்னாலேயே பிஜேபிக்கு தெரியும் விஜயேந்திரா இவர் மேல ரேவண்ணா மேல இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிறது.
ம் சரி.
என்னட்ட வந்து 2976 பாலியல் வீடியோக்கள் இருக்குன்னு சொல்லி அவர் கடிதம் எழுதியிருக்கிறார்.
ம் ம்
அதற்கு பிறகும் தொடர்ச்சியாக பிஜேபி அந்த கூட்டணி இருந்திருக்கிறது. அவருக்கே வாக்கு கேட்டு மோடி பிரச்சாரம் செய்திருக்கிறார்.
சரி.
இன்னொன்று, இதில் அந்த கூட்டணி கட்சி மட்டுமே இங்கே பிரச்சனை கிடையாது.
ம்
கர்நாடகா காங்கிரஸ்ல நிறைய பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு வந்து குடும்ப அரசியல் இந்தியா முழுக்க அவர் எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. மோடி எனக்கு குடும்பம் இல்லை, எல்லாமே மோடியின் குடும்பம் போட்டுக்கிறாங்க.
சரி.
கர்நாடக பிஜேபி தலைவரே எடியூரப்பாவுடைய பையன் தான் விஜயேந்திரா தான்.
சரி.
அதை எதிர்த்து இன்னைக்கு ஈஸ்வரப்பா வந்து போட்டியிடுகிறார்.
ஓகே.
அதை தாண்டி அந்த மாநில நிதி பகிர்வு கர்நாடகாவுக்கு வந்து கொடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக சீதாராமையா டெல்லியில போய் போராட்டம் நடத்த பார்க்கிறோம்.
சரி.
இது எல்லாமே கர்நாடகாவில் பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனத்தை தான் கொடுக்க போகுது.
சரி, ஓகே. அந்த அந்த முதற்கட்ட பார்வையாகவும் எடுத்துக்கிறேன். நீங்க முன்வைத்த அந்த குற்றச்சாட்டுகளுக்கான கேள்வியும் திரு கனக சபாபதியிடம் நான் வாங்கிக்கிறேன். திரு கனக சபாபதி, இந்த நிறைய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அதன் அடிப்படையில கேள்விகளை எழுப்பிய பிரதமர் மோடிக்கு இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முரண்பாடுகள் குறித்து அவர் விளக்கம் அளிப்பாரா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப பிரதானமானது. அதை தாண்டி பாஜக தொடர்ந்து எதிர்க்கக்கூடிய ஒரு திராவிட மாடல் சித்தாந்தத்தை சந்திரபாபு நாயுடு தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலேயோ அல்லது பரப்புரையிலேயோ ரொம்ப தீவிரமா முன்வைக்கிறது பாஜகவுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கா?
அதுக்கு முன்னால மூத்த அரசியல்வாதி திரு அருணன் அவர்கள் குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அவர் ஏதோ முழங்காலுக்கும் உச்சந்தலைக்கு முடிச்சு போடுற மாதிரி இது ஏதோ தெரிஞ்சு சீட்டு கொடுத்தாங்கன்னு. இது வந்து ஜனதாதள கட்சி வந்து தோழமை கட்சி, அவங்க அவங்க சீட்டு கொடுக்குறாங்க. நான் ரெண்டே ரெண்டு உதாரணங்க அவங்களுடைய ஆளக்கூடிய கேரள மாநிலத்திலிருந்து சொல்றேன். 2021 அந்த கேரள கோல்டு தங்க கடத்தல்ல குற்றம் சாட்டப்பட்டு இருக்கக்கூடிய ஸ்வப்னா சுரேஷ், அவங்களுடைய தோழர் தான் சிவசங்கரன் IAS officer, Pinarayi விஜயனுக்கு ரொம்ப நெருக்கமான ஆலோசகர், ஜெயிலுக்கு இருக்கார் இப்ப குற்றம் சாட்டப்பட்டு. அந்த சுப்னா சுரேஷ் 3 அரசியல்வாதிகள் மேல, CPIM communist கட்சி அரசியல்வாதிகள் மேல பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிறார். ஒன்று முன்னாள் நிதியமைச்சர் தாமஸ் ஐசக், இன்னொன்று முன்னாள் கோவில் அமைச்சர் அவருடைய பெயர் கோவிலுக்கு அமைச்சர் சுரேந்திரன், மூணாவது அப்போதைய சபாநாயகர் ஸ்ரீராமகிருஷ்ணன். 3 பேர் மேலையும் பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிறார். எங்க? கேரளாவிலேயே. அது ஏதோ கர்நாடகத்தில் நடந்து இப்ப மேல PMOவுக்கு சொல்லி தெரிஞ்சு பண்றது இல்லை, கர்நாடக கேரளாவில் வைக்கிறாரு. இன்னைக்கு தாமஸ் ஐசக்கு அவங்க MP சீட் கொடுத்திருக்கிறாங்க. பாலியல் குற்றச்சாட்டை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏராளமான உதாரணங்களை சொல்ல முடியும். மிக மோசமான வருத்தக்கூடிய உதாரணம் ஒன்று சொல்றேன் பாருங்க. 2004 ஒரு சின்ன பள்ளி மாணவி, 14 வயசு பள்ளி மாணவி, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களால் கொடுமைப்படுத்தப்பட்டு குழந்தை பெற்றுக் கொள்ளுகிறார். அது எங்கேன்னு சொன்னா ஃபேமஸான கேஸ் கிளிரூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்த கேஸ் வழக்கு. அந்த வழக்கில் அந்த பொண்ணு குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் சாட்டுகிறார். அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, அப்பா சொல்றாரு அந்த பெண்ணு மருத்துவமனையில் இருக்குது. அந்த பெண்ணை போய் அச்சுதானந்தன், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் அச்சுதானந்தன் மருத்துவமனையில் பாக்குறாரு. அப்ப அந்த பெண் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவருக்கு தான் எனக்கு இந்த மாதிரி பண்ணுனது, ஆனா இப்ப வந்து அச்சுறுத்துறாங்க, என்னைய உண்மையில வெளியில் சொல்ல வேண்டாம்னு சொல்லி அச்சுறுத்துறாங்கன்னு பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் போய் பினராயி விஜயன் அவரை பார்த்துட்டு வந்து இல்ல இல்ல நாங்கெல்லாம் ஒன்னும் அச்சுறுத்தலைன்னு சொல்றாரு. கேரளாவில் இவங்க கண்ணு முன்னால 14 வயசு பெண் குழந்தை கற்பழிக்கப்படுகிறது, குழந்தை பெற்றுக் கொள்ளுகிறது. அதை கேட்பதற்கு பினராயி விஜயனுக்கு ஒரு நாதி இல்லை. இப்ப 2021 ஸ்வப்னா சுரேஷ் நேரடியாக குற்றம் சாட்டி இருக்கிறார். அவருக்கு MP சீட் கொடுத்திருக்கிறாங்க. இது யாருடைய குற்றம்? யாருடைய குற்றங்க? நேரா இவங்க கட்சியில் இருக்குது. இவர் வந்து கர்நாடகாவில் நடந்தது அங்க தெரியும்னு சொல்லி ரெண்டுக்கு முடிச்சு போடுகிறார்கள்.
சரி, இப்ப இல்ல அங்க நடந்தது தெரியாமையே இருக்கட்டும்.
ஆகவே இதற்கு சம்பந்தம் இல்லை.
திரு கனக சபாபதி, நீங்க அப்படி குற்றம் சாட்டப்படக்கூடிய ஒரு நபருக்கு எப்படி சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னு கேக்குறீங்க.
இதற்கு என்ன நடவடிக்கை வேண்டுமானாலும் எடுக்கலாம் என்று
அதே கேள்வி இங்க பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு பொருந்தாதா? அதே குற்றச்சாட்டு முன்கூட்டியே தெரிந்திருக்கிறது அப்படின்னும் போது அவருக்கு எப்படி சீட்டு கொடுத்தாங்கன்னு கேக்குறாங்க.
சார், அதே குற்றச்சாட்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கு, அகில இந்திய தலைமைக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரியாது, இவரு சொல்ற மாதிரி. நீங்க கேரளாவில் உங்க கண்ணு முன்னால அந்த பொண்ணு உங்க தலைவர் மேல குற்றச்சாட்டு சார், என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அதை விட்டு போட்டு நீங்க தோழமை கட்சியில ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நாங்க வந்து அதை ஆதரிக்கல.
சரி, அருணன் குறுக்கிடுறாங்க, பதில் சொல்றாங்க, பதில் வாங்கிப்போம்.
இப்ப நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லுகிறோம். நடவடிக்கை சட்டப்படி எடுங்கள், அவர் தண்டிக்கப்பட வேண்டும்.
ம் சரி, பதில் சொல்லிட்டோம்.
அதுல மத்திய அரசு இதுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யும்.
ம்
என்ன பெண்களினுடைய உரிமைகளை பாதுகாப்பதில் பாரதிய ஜனதா கட்சி அரசானது முழுமையாக உறுதி பூண்டிருக்கிறது.
ம் சரி, திரு அருணன் பதில் சொல்லிடுங்க அவருக்கு.
முதல்ல பேசின அவர் காங்கிரஸ் தலைவர் திருமதி ஹசீனா அவர்கள் கூட குற்றம் சாட்டினாங்க.
ம் சரி, ம்
இது முழுக்க முழுக்க தவறு. பெண்களுக்காக அரசாங்கமாக பாஜக அரசாங்கம் இருக்கிறது. உதாரணமாக முத்ரா கடன் திட்டத்தில் 65 விழுக்காடு பலன்
ம்
சாக்ஷி மல்லிக் விஷயத்துல
பெற்றவர்கள் பெண்கள்.
முடிச்சிட்டு பேசுங்க, வெளியில இருந்து
தெரியுது,
புதுசா கணக்கு
பேசுறாரு, முடிச்சிட்டு.
பில்கிஸ் பானு விஷயத்துல தெரியுது.
தொடங்கி இருக்கிறாங்க ஜனதன திட்டம் 52 கோடி.
அவர் பர்டிகுலரா பேர் குறிப்பிட்டு சொல்றாருங்க.
சரி, நான் வரேன்,
அதுல வந்து
அப்ப
உங்க சுற்றுல பதில் சொல்லுங்க.
50.
அவரு தப்பா பொய்யே பேசக்கூடாதுல்ல.
நீங்க நோட் பண்ணிக்கோங்க, அடுத்த சுற்றுல பதில் சொல்லுங்க. உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்.
சார் நான் சொல்றது கேளு.
வாய்ப்பு.